தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம், அதாவது மூன்று வெவ்வேறு சம்பவங்கள் கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் நடந்திருக்கின்றன. இது இது குறித்து தான் நம்ம பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, திருநெல்வேலியில் ஒரு சாதி கலப்பு திருமணம். அதை சாதி மறுப்பு திருமணம் என்று சொல்ல மாட்டேன், அது சாதி கலப்பு திருமணம். அது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அலுவலகத்தில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வீட்டார், அவருடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அடியாட்களுடன் வந்து அந்த அலுவலகத்தை அடித்து தாக்கி உடைத்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு வந்த சம்பவங்களை பார்த்தோம். அதோடைய காணொலி காட்சிகள் எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்னென்னா, புதுக்கோட்டையில் மணல் அள்ளக்கூடிய அந்த குற்றச்செயலை, அதாவது அளவுக்கு மீறி மணல் அள்ளுகிறார்கள் அப்படின்ற குற்றச்செயலை தட்டி கேட்டவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. மூன்றாவது சம்பவம் என்னென்னா, காஞ்சிபுரத்தில் ஒரு பெண் அதிகாரி, காவல் அதிகாரி சீருடையில் இருக்கும் பொழுது, பணி முடித்து அவர் வீட்டிற்கு செல்லும் பொழுது அவர் அரிவாளால் சரமாரியாக வெட்டப்பட்டு அவர் மருத்துவமனையில் கவலைக்கிடமாக சேர்க்கப்பட்டுள்ளார் அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த மூன்று சம்பவங்களும் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, இது எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல நட நடந்திருக்கின்ற அல்லது நடந்தேறி இருக்கின்ற வன்முறை சம்பவங்கள். இதில் உள்ளபடியே முதலமைச்சர் அவர்களை நேரடியாக தொடர்பு படுத்தி ஸ்டாலின் நீ பதவி விலகு, ஏன்னா ஸ்டாலின் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது இது போன்ற சம்பவங்கள் நடந்த பொழுதெல்லாம் ஸ்டாண்டர்டாக டிஃபால்ட்டாக ஒரு அறிக்கையை வச்சிருப்பார். ஆக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். அந்த மாதிரியான கூற்றை நம்ம முன்வைக்க போகிறதில்ல. ஆனால் முதல்ல திருநெல்வேலி அந்த சம்பவத்தை எடுத்துப்போம். இப்போ திருநெல்வேலி சம்பவத்தை எடுத்துக்கிட்டிங்கனாக்க, அங்கே இருக்கக்கூடிய சாதி வேறுபாடுகள், அது மட்டும் இல்லாமல் சாதி சார்ந்த தாக்குதல்கள், வன்முறைகள் அப்படின்றது அதிகரித்து வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்றத பல காணொலிகளில் திரும்ப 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 அரசாங்கத்திற்கு நாம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். இதை இவர்கள் செவிமடுத்ததாக தெரியவில்லை. நாம் இப்போ இல்லை, ஸ்டாலின் பதவி ஏற்றுக்கொண்ட நாள் முதலே இது மோசமாகி கொண்டிருக்கிறது அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க இந்த சாதி பிளவுகள், இந்த சாதி ரீதியான தாக்குதல்கள், ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொள்வது அப்படின்றது அதிகரித்து வருகிறது. இது கேட்பார் இல்லாமல் செல்கிறது அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போது இதை தடுத்து நிற்பதற்கு அல்லது இதை களைவதற்கு இந்த அரசாங்கம் என்ன முனைப்பை காண்பித்திருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியல. சும்மா சமத்துவம், ஈவேரா இதையெல்லாம் பேசிட்டா போதாது. களத்தில் இறங்கி அங்கே என்ன பிரச்சனை என்பதனை பார்த்து அதை சரி செய்வதற்கு அல்லது அதை ஓரளவிற்கு எல்லோரையும் சமரசம் செய்வதற்கு அப்படின்ற திறமை இந்த அரசாங்கத்திற்கு இருக்க வேண்டும். அது இருக்கிறதா என்றால் இல்லை. சரி, அதிரடியாக இறங்கி நடவடிக்கைகள் எடுத்து அதன் மூலமாகவாவது இதை ஒடுக்க வேண்டும் அப்படின்ற அல்லது ஒடுக்க முடியும் என்கிற அந்த திராணி இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த திருமண சம்பவம், அதாவது ஒரு கட்சி அலுவலகத்தில் காதலிக்கின்ற இருவர், ஆண் பெண், இவங்க ரெண்டு பேரையும் அழைத்து வந்து அவர்கள் திருமணம் செய்து வைக்கிறார்கள். ஒரு வக்கீல், அவங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த வக்கீல், அவங்க பெண் வக்கீல், அவங்க திருமணம் செய்து வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் வீட்டாரை வந்து முற்றுகையிடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய சகோதரர்னு நினைக்கிறேன், ப்ளஸ் அவருடைய தாயார்னு நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் வந்து கதறுகிறார்கள். அவங்க கதறும் அந்த வீடியோவும் வெளிவருது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு நாட்களாக என்னுடைய பெண்ணை நீங்கள் வந்து கடத்தி வந்து வச்சுருக்கீங்க, மூணு நாளாக யாருக்குமே சொல்லாமல் அடைச்சி வச்சுருக்கீங்க, நாங்கள் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் போனாலும் எங்களுக்கு எந்த ரெப்ரீவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது மேஜர் பெண் அவங்க வெளியில் வந்து யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவு அவங்களுடைய உரிமை. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. சட்டப்படி கேள்வி கேட்க முடியாது, தார்மீகப்படி கேள்வி கேட்கலாம், அல்லது உணர்வு ரீதியாக கேள்வி கேட்கலாம். பட் பட் சட்டப்படி கேள்வி கேட்க முடியாது என்பதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் மூன்று நாட்கள் பாதுகாப்பாக வேறு ஒரு இடத்தில் வைத்து அப்புறம் நீங்கள் வந்து உங்களோட கட்சி அலுவலகத்தில் கூட்டு வந்து திருமணம் செய்து வைக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறதுன்றது தான் கேள்வி. நீங்கள் மூன்று நாட்கள் உங்களால் பாதுகாப்பாக வைக்க முடியும் என்றால் மூன்றாவது நாள் அதை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட்டு போய் திருமணம் செய்து வைத்திருக்கலாம், அல்லது காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று திருமணம் செய்து வைத்திருக்கலாம். அதையெல்லாம் விடுத்து உங்களோட கட்சி அலுவலகத்திற்கு அழைத்து வந்து நீங்கள் திருமணம் செய்து வைக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது அப்படின்ற கேள்வி தான் வருது. அதாவது நீங்கள் கட்சி நடத்துகிறீர்களா அல்லது மணமகிழ் மன்றம் நடத்துகிறீர்களா அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்கதா முன்வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இதை என்ன சொல்கிறாங்க அவங்க அப்படின்னா, இது சாதி மறுப்பு திருமணம், அதனால் இது வந்து சமூகத்தின் மிகப்பெரிய பொறுப்பு எங்கள் மீது இருக்கிறது, ஒரு அரசியல் கட்சியாக எங்கள் மீது இருக்கிறது என்று சொல்கிறார்கள். எதுங்க சாதி மறுப்பு திருமணம்? ஒரு சாதி, ஆண் ஒரு சாதின்னு வச்சுப்போம். இவங்க வேறு வேறு சாதி, இவங்க வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள், காதல் திருமணம். அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை கேள்வி கேட்க முடியாது, உள்ளபடியே ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த பெண் அந்த மணமகன் வீட்டிற்கு சென்று தங்கப் போகிறாள், அங்கே தான் இருக்கப் போகிறாள் என்றால், அந்த மகனன் மணமகனனுடைய குடும்பம் வந்து அவங்க ஒரு சாதியாக இருக்காங்கன்னா அந்த சாதியிலிருந்து அவர்கள் வெளியே வந்து விட்டார்களா? வெளியே வந்தால் அது சாதி மறுப்பு திருமணம், இல்லைன்னா அது சாதி கலப்பு திருமணம். அதாவது ஒரு வேறு ஒரு சாதியைச் சேர்ந்த பெண்ணை நீங்கள் காதலித்தீர்கள் என்பதனால் அந்த பெண் வீட்டாரை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதற்காக நீங்கள் அவரை அவருடைய குடும்பத்துடைய ஆட்சேபனைக்கு ஆட்சேபனையும் மீறி அல்லது அவர்களுடைய குடும்பத்திற்கு தெரியாமல் வெளியே கூட்டு வந்து திருமணம் செய்திருக்கிறீர்கள் இப்படின்றதான விஷயம். இதில் சாதி மறுப்பு எங்கிருந்து வருது? சாதி மறுப்பு என்றால் என்ன? நீ எந்த சாதியாக வேண்டுமானாலும் இருந்து கொள், நான் எந்த சாதியாக வேண்டுமானாலும் இருந்து கொள்கிறேன், நமக்கு இரண்டு சாதிகளும் வேண்டாம், நாம் தனியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இரு இருவரும் ஒரு முடிவை எடுக்கிறார்கள் என்றால் அது சாதி மறுப்பு திருமணம். சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்குதுன்னு வை வைப்போம், சாதி சான்றிதழ் வாங்க மாட்டாங்களா? இல்லை இடஒதுக்கீட்டுக்கு போக மாட்டாங்களா?
அப்போ இடஒதுக்கீட்டிற்கு செல்வார்கள், சாதி சான்றிதழ் வாங்குவார்கள். அந்த சாதி சாதி சான்றிதழ் என்பது அந்த தந்தையுடைய சாதியை பொறுத்து அமையும் என்றால் இது எப்படி சாதி மறுப்பு திருமணம் ஆகும்? யாரை ஏமாற்றுவதற்கு இந்த சாதி மறுப்பு அப்படின்ற அந்த கோஷத்தை வைக்கிறீர்கள்? சீர்திருத்த திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கூட செய்து கொண்டிருக்கிறது, அது வேற விஷயம். நான் அதுக்குள்ள அதுவும் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, சீர்திருத்த திருமணம் என்றால் இருதரப்பும் எங்களுக்கு எந்த சாதி அடையாளமும் வேண்டாம் என்று சொல்லி இரண்டு சாதியிலிருந்தும் விடுபட்டு அந்த சாதி சார்ந்த சலுகைகளும் வேண்டாம் என்று சொல்லி வந்தால் அது சாதி மறுப்பு. நீங்கள் சொல்லக்கூடிய சாதிகள் இல்லை அடி பாப்பா என்கிற கூற்று. அப்படி இல்லாமல் அந்த ஆணுடைய வீட்டிற்கு சென்று அந்த பெண் தங்கப் போகிறார்கள் என்றால் அவர்களுடைய சாதியுடன் அவர் இணைந்து விட்டார் என்று தான் அர்த்தம். அப்ப அது சாதி கலப்பு திருமணம். ஏன் ஊரை ஏமாத்துறீங்க சாதி மறுப்புன்னு? என்றைக்கு நீங்கள் சாதியை மறுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய பாலகிருஷ்ணன் தேர்தலில் போட்டியிட்ட பொழுது படையாட்சி என்று சுவரோட்டிகளில் எழுதி போட்டியிட்டாரா இல்லையா? அப்பொழுது மட்டும் கம்யூனிஸ்டுகளுக்கு சாதி அவசியப்படுகிறதா? இது மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம முன் வச்சுட்டே போகலாம். பட் இதையெல்லாம் கடந்து நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு விஷயமா பாருங்கள். ஒன்று, தென் மாவட்டங்களில் இந்த மாதிரியான சாதி சார்ந்த வன்முறைகள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. இதற்கு காவல்துறையோ அல்லது அரசாங்கமோ எதுவும் செய்ததாக தெரியவில்லை. ரெண்டாவது, அந்த அலுவலகத்தை அடித்து உடைப்பது. அதாவது ஒரு தேசிய கட்சியுடைய அலுவலகத்தை, கம்யூனிஸ்டுகள் தேசிய கட்சின்னு வச்சுப்போம், அவர்களுடைய அலுவலகத்தை அடித்து உடைக்கின்ற அளவிற்கு அங்கே துணிச்சல் வருகிறது என்றால், உள்ளபடியே அந்த குடும்பத்துடைய ஆதங்கத்தெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், பட் வன்முறைக்கு அது இடம் கிடையாது. அப்படின்னும் பொழுது அந்த அலுவலகம் அடித்து உடைக்கப்படுகிறது என்றால் எந்த அளவிற்கு அந்த துணிச்சல் வந்திருக்கிறது என்றால் சட்டம் ஒழுங்கு மீது மக்களுக்கு மதிப்பில்லை என்று அர்த்தம். எப்படி பார்த்தாலும் இந்த அரசாங்கம் தோ தோல்வியை தழுவி இருக்கிறது தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில். அடுத்தது புதுக்கோட்டைக்கு வருவோம். நாம் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மணல் அள்ளுதல் அப்படின்றதுல வந்துட்டு எல்லா மாநிலங்களையும் நடக்கக்கூடிய கூத்து தான் இது. இது ஒன்றும் இங்கே மட்டும் நடக்கிற மாதிரி நான் சொல்ல போகிறதில்லை. ஆனால் இங்கே என்ன துணிச்சல் வருகிறது என்றால், இதை யாரும் தட்டி கேட்க முடியாது. இதை தட்டி கேட்பவர்களை நாம் ஓப்பனாக மிரட்டலாம், இந்த அரசாங்கம் நம்மை கேள்வி கேட்காது என்கிற அந்த துணிச்சல் அங்கே வந்திருக்கிறது என்கிற பொழுது, ஏன்னா ஊடகங்கள் இதை பேச போகிறது இல்லைல்ல, யாரும் இதை விவாத பொருளை ஆக்க போகிறது இல்லை. நீங்கள் சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் அல்லது ஊடகங்களாக இருக்கட்டும், இதை எல்லாவற்றையும் நீங்கள் வளைத்து உங்கள் சார்பாக வைத்திருக்கிறீர்கள் என்கிற பொழுது யாரும் அரசாங்கத்தின் குறையை சுட்டி காட்டி காட்டுகின்ற நிலையில் இல்லை, அந்த இடத்தில் இல்லை. அப்படின்னும் பொழுது இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும் பொழுது இதை கேட்பதற்கு நாதி இல்லை என்பதனால் அந்த தட் அந்த தட்டி கேட்க வேண்டும் என்று களத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இது செய்தியாகவே வராது. அப்படியே வந்தாலும் இது மழுங்கடிக்கப்படும். இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி அவர் கண்டனம் தெரிவித்தாலும் கூட அது முக்கிய செய்தியாக வரும்னா வராது.
நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் அரசியலை விட்டே நான் விலகுகிறேன் என்று சொன்ன சசிகலா ஒரு முப்பது பேரை அழைத்து கைத்தட்டச் சொல்லி ஒரு பிரஸ் மீட் நடத்தினா அந்த பிரஸ் மீட்டத்தை உலகமாக தலைப்புச் செய்தி. இதுதான் இன்றைய ஊடகத்தின் பரிதாப நிலை. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகள், அல்லது அடிப்படை பிரச்சனைகள், அல்லது மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை யார் பேசப்போகிறார்கள்? பேசுபவர்கள் மிரட்டப்படுகிறார்கள். ஊடகங்கள் இதை எடுத்து விவாதிப்பதற்கு தயாராக இல்லை. அப்பொழுது தமிழகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? அடுத்து நீங்கள் காஞ்சிபுரத்தில் நடந்திருக்கின்ற அந்த சம்பவத்தை எடுத்துப்போம். இந்த காஞ்சிபுரம் சம்பவத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் காவல்துறை பெண் அதிகாரி சீருடையில் இருக்கும்பொழுது தாக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து தனிப்பட்ட தாக்குதலாக இருக்கலாம், அவருடைய குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேறு ஒரு பகையாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. விசாரணையில் நமக்கு தெரிய வரும். நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் நான் கேட்பது என்னென்னா, சீருடையில் இருக்கக்கூடிய பெண் காவல் அதிகாரியை தாக்கும் அளவிற்கான துணிச்சல் எங்கிருந்து வருகிறது? காவல்துறை மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பு, நான் பயம்னு சொல்ல மாட்டேன். இதை பல வீடியோக்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன், இங்கே திரும்பியும் பதிவு பண்ணுறேன். பயம்னு நான் சொல்ல போகிறதில்ல. காவல்துறை மீது பயம் வரக்கூடாது, மதிப்பு இருக்க வேண்டும், மரியாதை இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த காவல்துறை பெண் அதிகாரி சீருடையில் இருக்கும் பொழுதே தாக்கப்படுகிறார் என்றால் இந்த துறையை வைத்திருக்கின்ற முதலமைச்சர் இதை சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா? இந்த முதலமைச்சர் துரிதமாக நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறையை முடுக்கிவிட வேண்டுமா வேண்டாமா? காவல்துறையினர் மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பு ஏன் குறைந்து வருகிறது என்பது குறித்து சுய பரிசோதனை செய்ய வேண்டுமா வேண்டாமா? இது எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் நம்முடைய கோரிக்கை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய ஆதங்கம் ஒருபடி மேலே போய் நம்முடைய குற்றச்சாட்டும் கூட. ஏன் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம்? ஏனென்றால் இந்த முதலமைச்சர் பாராமுகமாக இருக்கிறார். காவல்துறையினருக்கு உங்கள் உள்ளபடியே ரோட்டில் மரியாதை இல்லை. அன்றைக்கி ஒரு டிராஃபிக் போலீஸை பார்க்குறேன். அவர் சொல்கிறார், நூறு நூற்றி ஐம்பதுன்னு நாங்கள் ஃபைன் வாங்கிட்டு இருந்தோம், இப்போ ஆயிரம் ரூபாய் வாங்க சொல்லி எங்களுக்கு கெடுபிடி, எங்களுக்கு மிரட்டல். இந்த ஆயிரம் ரூபாயை வசூலித்தால் பொதுமக்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு. இந்த எதிர்ப்பு அரசாங்கத்தை நோக்கி செல்வதில்லை, எங்களை நோக்கி தான் திரும்புகிறது என்று சொல்கிறார். ஒரு சாதாரண டிராஃபிக் வயலேஷனுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் வசூலிப்பேன் என்று கட்டாயமாக்கி நீங்கள் வசூலித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது என் கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்துகிறது. யாருக்கு எதிராக ஏற்படுத்துகிறது? காவல்துறையினருக்கு எதிராக ஏற்படுத்துகிறது. டிக்கெட் போட்டு காவல்துறை அந்த காசை வசூலித்தாலும் கூட அவர்களது பாக்கெட்டுக்கு செல்வது போல ஒரு எண்ண ஓட்டம் இங்கே ஏற்படுகிறது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வதற்கு இந்த முதலமைச்சருக்கு ஏதாவது ஒரு உந்துதலை கொடுக்கின்ற வகையிலே இந்த அதிகாரிகள், அவரை சுற்றி இருக்கின்ற அதிகாரிகள் இருக்கிறார்களா என்றால் இல்லை. மாறாக நீங்கள் உங்களை போன்ற ஒரு சாணக்கியர் இருக்க முடியாது. பாருங்க, நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிட்டிங்க நாடாளுமன்ற தேர்தலில், முப்பெரும் விழா, உங்களை கடந்த அரசியல் தலைவர் கிடையாது. இப்படியெல்லாம் சி வி சிங்காரிச்சு இவர்கள் புகழ்மாலை பொழிந்து கொண்டு இந்த முதலமைச்சருக்கு உண்மை நிலை என்ன என்பதனை அறிய விடாமல் செய்து வருகின்றனர் அப்படின்றது தான் நாம் வைக்கின்ற குற்றச்சாட்டு. இது போதா குறைக்கு இவர்களுடைய வாரிசு என்று இவர்கள் முன் முன்மொழியக்கூடிய அல்லது முன்னிலைப்படுத்தக்கூடிய தற்குறி, அரசியல் தற்குறி உதயநிதி எந்த விதமான நாட்டமும் கிடையாது நிர்வாகத்தின் மீது அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. அப்போது இந்த முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை நம்பர் டூ பொசிஷனில் இருக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இவர்கள் யாருக்குமே இந்த நிர்வாகம் குறித்த அக்கறை கிடையாது. ஏனென்றால் எது செய்தாலும் மக்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்ற மிதப்பு. இந்த மிதப்பிற்கு சமட்டி அடியை தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையை நம்ம வைப்போம். வேற என்ன செய்ய முடியும்? மக்கள் மீது தான் நம்பிக்கை வைக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் தான் இறுதி எஜமானர்கள். இனியாவது மக்கள் இவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று கிளம்புவார்கள் என்று நம்புவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.